Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு கொஞ்சம் கூட இந்த வீடே பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அம்மா எதுக்காக இந்த வீடு பிடிக்கல நீ சொல்கிறன்றது எனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இது வந்து அந்த விஜயோட பேரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அதனால தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு வந்து அந்த பையனை சுத்தமாக பிடிக்கல, எப்போ வந்து அவன் இப்படி பண்ணானோ அப்பத்துலேருந்து எனக்கு அவனை கொஞ்சம் கூட பிடிக்கலன்றாங்க. இங்கே பாருமா, நான் அப்போ சொன்னது தான் இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஒன்றும் சும்மா இந்த வீட்டில் ஓசியில் ஒன்றும் தங்கிட்டு இல்லை, அவங்க கேட்ட அட்வான்ஸை கொடுத்துருக்கோம், வாடகை பணத்தை கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது வந்துன்றாங்க. இங்கே பாருமா, நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் என்ன நடக்க போகுது, ஏன் உனக்கு காவேரி மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு கங்கா வந்து கேட்டதும் இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் அதுன்னு சொல்லி சாரதா நேராக காவேரி கிட்ட போயிட்டு கீழ் போர்ஷனில் தான் அவன் இருக்கான், உன் மேலே இருக்க நம்பிக்கையில தான் இந்த வீட்டிலே தங்குறதுக்கான வேலையை நான் பார்த்துருக்கேன், அது முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அவன் வந்து உன்கிட்ட பேசுறதோ இல்லை நீ அவன்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறதோ இந்த மாதிரியெல்லாம் நடந்தா நடக்கிறதே வேற, புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நான் வந்து பேச மாட்டேன், அதே மாதிரி அவர் வந்து பேசுறத என்னால் தடுக்க முடியாது, அவர் பேசினா நான் கண்டிப்பாக பேசுவேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு சாரதா பயங்கர கோபப்பட்டு, அப்படி உனக்கு அவன் கூட தான் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னா தாராளமா போய் வாழு, உன்னை நான் தடுக்க மாட்டேன், ஆனா உன் அம்மாவை நீ மறந்துடுன்னு சொல்லிட்டு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க சாரதா. சாரதா சொன்னதை கேட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க காவேரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.